இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம வந்து வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறோம்.
வாழைக்காய் வறுவல். ஓகே. ஸோ யூஸ்வலாக வாழைக்காய் வறுவல்னும் போது வேற மாதிரி பண்ணுவாங்க வீட்டில். இது எப்படி இருக்க போகுது?
ஆம், இது கொஞ்சம் நம்ம மசாலாலாம் அரைச்சி சேர்த்து ஒரு காரசாரமாக பண்ண போகிறோம்.
வித்தியாசமாக இருக்க. ஓகே. ஸோ வாழைக்காய் வறுவல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
வாழைக்காய், வெங்காயம், தக்காளி, சோம்பு, உப்பு, மஞ்சள் தூள், தேங்காய், கடுகு, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி இலை, கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, மிளகாய் வத்தல், எண்ணெய், கறிவேப்பிலை.
ஓகே, வாழைக்காய் வறுவல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தயாராக இருக்குது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? இதுவா இதுவா?
ஃபஸ்ட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். வாழைக்காய் வந்து வேக வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம்.
ஓ ஓகே. ஸோ ரெண்டுத்தையுமே ஆன் பண்ணட்டுமா?
இதையும் ஆன் பண்ணிடுங்க. இதில் வந்து நம்ம மசாலாக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ண போகிறோம், வறுத்துட்டு
ஓகே, ரெண்டுமே ஆன் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் வாழைக்காய் வறுக்க வேக வைக்க போகிறோம்.
வேக வைக்க போகிறோம். இது வந்து நல்ல தண்ணி தான், இப்படியே நம்ம சேர்த்துடலாம்.
ம்
ஊற வச்சு கழுவிட்டு ஊற வச்சிருக்க தண்ணி அதோட ஒன்றா சேர்த்துட்டு,
ம் இன்னும் தண்ணி ஊற்றணுமா?
இல்லை கொஞ்சமாக மஞ்சள் தூள், இல்லை அதுவே நம்ம கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, இது கூடவே உப்பு.
ம்.
இந்த பொரியலுக்கே தேவையான அளவு கம்மி பண்ணால் போதும், லைட்டாக போட்டால் போதும்.
இப்போ இதில் உப்பு போட்டு பண்ணுறதுனால அப்போது அதில் உப்பு. ஓகே.
இதில் வந்து உப்பு சேர்த்து வேக வைக்கிறதுனால சீக்கிரம் குக் ஆயிரும்.
ம்
மூடி வச்சிடலாம்.
ம்
கொஞ்சம் கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இதை நம்ம மூடி வச்சிடலாம்.
ஓகே. ம்
மூடி வச்சு வேகட்டும். இப்போ இதில் வந்து நம்ம மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வறுக்க போகிறோம்.
ஓகே.
இதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட்டாக காஞ்ச மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், கூடவே கொஞ்சமாக ஒரு கிராம்பு, 1 இல்லைன்னா 2 நம்ம விருப்பத்துக்கு தான்.
ம்
இதெல்லாமே ட்ரையாக தான் நம்ம வறுக்க போகிறோம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலை, இதையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. இது வேணுமா இது வேணுமா?
இதை போட்டு லைட்டாக ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு
ம்
இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துடலாம்.
ஓகே.
ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
இது வந்து நல்லா வறுத்துட்டு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும்.
ம்
அதனால நம்ம வறுத்துட்டு சேர்க்குறோம். இதை நீங்கள் வந்து ராவாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
நல்லா வறுத்துட்டு சேர்க்குறப்போ ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
சேர்த்துட்டு இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மசாலா தேவைன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்.
ம்
ஒரு சின்ன துண்டு அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கலாம்.
ம்
சேர்த்துட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதிலே வந்து நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும்னா கசகசா, சீரகம் அந்த மாதிரிலாம் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும்.
ம்
அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதை மாற்றிட்டு
ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெய் விடாமல் சீரகம், சோம்பு, வரமிளகாய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் வந்து போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி அதை எடுத்து வச்சுருக்கோம்.
பிரியாணி இலை வறுத்துருக்கோம்.
ஸோ அது வந்து பொடி பண்ண போகிறோம்.
அது வந்து எல்லாத்துக்கும் கூட தேங்காய் கூட சேர்த்து தான் பொடி பண்ண போகிறோம்.
ஓ ஓகே ஓகே.
வறுத்துட்டு பொடி பண்ணால் நல்லா ஒரு வாசனை இருக்கும்.
தேங்காய் வேணால் வறுக்க தேவையில்ல.
தேங்காய் வறுக்க தேவையில்லை. இஞ்சி பூண்டை மட்டும் லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்கு தான்.
ம். ஓ, அதுவும் இதோட சேர்த்து தான் அரைக்க போகிறோம்.
இது கூட சேர்த்து அரைக்க போகிறோம். இது கூட ஒரு துண்டு இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம் இதையும் சேர்த்துட்டு, நிறைய வெங்காயம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கணும்.
ஓகே.
ஏன்னா வந்து பெரிய வெங்காயமே நம்ம எடுத்துக்கலாம்.
இதில் எந்த வெங்காயம் எடுத்துக்கலாம்?
சின்ன வெங்காயம்னா நீங்கள் முழுசாக எடுத்தீங்கன்னா அப்படியே போட்டு வதக்கிட்டு சேர்த்துக்கலாம், அரைச்சிக்கலாம்.
சின்ன வெங்காயம் தான் எடுக்கணும். ம் ம்
இது வந்து அரைக்கிறதுக்கு மட்டுமா. நம்ம வந்து அடுத்தால வறுவலுக்கு கொஞ்சம் வெங்காயம் வதக்கணும்.
ம் ம் ம்.
இது வந்து அரைக்கிற ஃப்ளேவருக்காக, ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நம்ம மசாலாக்காக ஒரே இதை தான் அரைக்க போகிறோம்.
ஓகே. பட் இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே சேர்த்து ஒரே தான் இதுவாக அரைக்க போகிறோம். ஓ ஓகே. நான் தனித்தனியாக எடுத்து வைக்கவும் தனித்தனியாக ஏதாவது அரைக்க போகிறோமோன்னு.
இல்லை, அது ஆக்சுவலாக நம்ம எண்ணெய் விடாமல் வதக்குறதுனால தனியாக எடுத்து வச்சோம்.
ஓகே ஓகே.
இதை வதக்கிட்டு அதோட ஒன்றா தான் சேர்க்க போகிறோம் நம்ம. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு சேர்த்தலாம். இப்போ இது கூடயே நம்ம வந்து இதுலேயே எண்ணெய் சேர்த்துடலாம்.
ம் ம்
மறுபடியும் ஒரு தடவை எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்குள்ள ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
ம் ம். இப்போ வந்து நம்ம இது அரைக்க போகிறது கிடையாது.
இது வந்து அரைக்க போகிறது கிடையாது. இது வந்து நம்ம ரெடி பண்ண வேண்டியதா, குழம்புக்கு, பொரியலுக்கு, வறுவலுக்கு தேவையானது.
ம்.
இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துட்டு தண்ணி லைட்டாக விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப மையாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தவால சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, மிளகாய் வத்தல் இதெல்லாம் போட்டு வறுத்தெடுத்து தனியாக வச்சோம்.
மிளகாய் வத்தல்
அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதை வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதோடு சேர்த்துட்டோம்.
ரோஸ்ட் பண்ணிவிட்டு
ஃபைனலி அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறோம்.
தேங்காய்.
அதுதான் இதுக்கு வந்துட்டு ஆடட் ஃப்ளேவர் கொடுக்க போகுது.
இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம்.
ம்
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது.
ம்
இதுலேயே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துக்கலாம்.
ம்
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும்.
ம்
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஓகே
இப்போ இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்கணும்.
ஓகே
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லாவே மாறி இருக்கு.
ம்
இது கூட தக்காளி சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
ஓகே
ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கோம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்தாலே போதும், நிறைய தக்காளி வேண்டாம்.
ஓகே. ஒரு பெரிய சைஸ் ஒரு 1:2 இல்லை 2:1 அப்படின்ற மாதிரி ஒரு வெங்காயம் எடுக்கிறோம், அதில் பாதி அளவுக்கு தக்காளி.
அந்த மாதிரி தக்காளி எடுத்துட்டு இது நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
ம்
சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஓகே. அரைக்கிறதுலையும் கருவேப்பிலை போட்டிருக்கிறோம். அண்ட் இப்போது நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கக்கூடியது இதை அரைச்சி கொண்டு வந்துடுறோம். அரைச்சி எடுத்தாச்சு கொர கொரப்பாக. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் நம்மளுக்கான மசாலா. அண்ட் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காவும் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஆஃப் பண்ணிடலாமா?
வெந்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க.
ம்
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ம் எடுத்துடலாமா?
இதை எடுத்துடலாம்.
ஓப்பன்லேயே இருக்கட்டுமா?
ஓப்பனில் இருக்கட்டும்.
ம்
இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வாழைக்காவை இதில் அப்படியே போட வேண்டியதான்.
ஓகே.
இந்த வாழைக்காவை மட்டும் எடுத்து அப்படியே நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப குழஞ்சில்ல, கரெக்டாக வெந்துட்டு அந்த பதத்தில் இருக்கணும்.
ம் ம்
அதாவது நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அழுத்துனா உடையிற மாதிரி இருக்கணும்.
ம் தண்ணி.
தண்ணி வேண்டாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு தான் நம்ம சேர்க்கணும்.
ஓகே ஓகே. ஸோ நம்மளுடைய வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் இப்போது ஒரு பக்கம் நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்த இந்த வாழைக்காயை அதில் அப்படியே சேர்க்குறோம்.
வேக வச்சு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
ம்
இதை வந்து ரொம்ப நேரம் கலந்து விடக்கூடாது. அதாவது லைட்டாக இப்படி கலந்து விட்டுட்டு வெயிட் பண்ணுங்க ஒரு 2 நிமிஷம். அது வந்து எண்ணெயில் நல்லா பெரட்டினா தான் உடையாமல் இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கலந்து விட்டுருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிறோம்ல, இதில் வந்து உப்பு காணுமா பார்த்துக்கோங்க.
ம். ம்.
காணாதப்போ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருக்கிறோம்.
ம்.
இதுக்கு வந்து காணலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற தேங்காய், வெங்காயம், மசாலா,
ஆக்சுவலி இதுலேயும் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டோமா?
இதில் உப்பு போடலை, நம்ம வதக்கி தான் போட்டோம்.
ஓகே.
இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து நம்ம தேங்காயோட பச்சை வாசனை மட்டும்தான் இருக்கும்.
ம். மற்றதெல்லாம் வதக்கியாச்சு.
மற்றபடி வெங்காயம் எல்லாமே நம்ம வதக்கிட்டோம். அதனால பூண்டோட வாசனையோ இல்லைன்னா இஞ்சியோட வாசனையோ நமக்கு இருக்காது.
ம்.
எல்லாமே நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுறணும்.
ம்.
கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வரும்.
ஓகே. ஓகே.
இந்த ஸ்டேஜில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கலாம்.
ம். ஓகே.
ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுடலாம்.
ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்கு.
இதை வந்து மூடி போட்டு மூடி வைக்காதீங்க, அப்போனா அந்த ரோஸ்ட் வராது.
ம். ம்.
அப்படியே ஓப்பன்லேயே வச்சுட்டு உங்களுக்கு டைம் இருந்தால் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
ம். ம்.
டைம் இல்லைன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஓகே. பட் ஆனால் ரொம்ப கிண்ட கிண்ட வாழைக்காய் உடஞ்சிடாதா?
அதுக்கு தான் நீங்கள் வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது.
ம். ம்.
ரொம்ப வேக வச்சிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்குன்னா இப்படி அழுத்துனா உடையும், இந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
தொட்ட உடனே உடையிற மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ, ஓகே.
அப்படி இருந்ததுன்னா நீங்கள் கிண்டின உடனே உடஞ்சிரும்.
ம். ம்.
அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவும் கட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி நீட்டில் தான் போடணுன்ட்டு இல்லை, நம்ம விருப்பப்படி எப்படி வேணால் போடலாம்ல?
போட்டுக்கலாம். ரவுண்டாக போட்டிங்கன்னாலும் கொஞ்சம் தின்னா போட்டுக்கோங்க.
ம்.
ரொம்ப தின்னா போட்டிங்கன்னா ஏதாவது திக்காக போட்டுக்கோங்க,
ம். ம். எல்லாம் சீக்கிரம் வெந்துட்டு அது உடஞ்சிடுற மாதிரி ஆயிடும், அதுக்காக.
உடஞ்சிரும். அப்புறம் அது வந்து எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் வறுவலாக இருக்காது, கொஞ்சம் குழம்பு கூட்டு மாதிரி ஆயிடும்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே கொதிக்க வைக்கணும்.
ஓகே. ஸோ இப்போ
இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துடலாம், ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்கு. இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம்.
இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு.
ம்
ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே அந்த ஹீட்லேயே இருந்தால் நம்ம கரெக்டாக வந்துடும். நம்ம இப்போ வந்து சிம்மில் வச்சிடலாம்.
ம்
வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம்.
அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் விட்டுடலாம். ஓகே.
இப்போ வந்து நமக்கு கரெக்டாக செட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், தண்ணி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எப்படியே எடுத்துடலாம்.
ஓகே, ஆஃப் பண்ணிட்டுமா?
ஆஃப் பண்ணிடுங்க.
ஓகே, சுட சுட என்னுடைய கையில் வாழைக்காய் வறுவல் வந்து ரெடியாக இருக்குது. எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக சொல்லிடுங்க பார்ப்போம் நம்மளோட நேயர்களுக்கு.
கடாய் காஞ்ச உடனே சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, கிராம்பு சேர்த்து அது கூடவே காஞ்ச மிளகாயும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இதை அப்படியே ஆற வச்சிருங்க, ஆறட்டும். அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் நம்ம ஏற்கனவே ஆற வச்சிருக்கிற மசாலா கூட சேர்த்து ஆற வச்சிடலாம். அதையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா ஆற வச்சிருங்க. இது ஆறுனதுக்கப்புறம் தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காவை சேர்த்து அது கூட தண்ணியும் சேர்த்து உப்பு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சிருங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது ரெண்டும் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிருக்கிற வாழைக்காவை அதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதையும் அதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான வாழைக்காய் வறுவல் தயார்.